அனைவருக்கும் வணக்கம். மீனாட்சி அம்மனை போற்றி வாணி ஜெயராம் அம்மா அவர்கள் பாடிய பாடல் இது. அவர்கள் மறைந்தாலும் இந்த பாடல் மிகவும் ஒரு அழகான மீனாட்சி அம்மனுக்கான பாடல். சரியாக எங்கேயும் கேட்க முடியவில்லை. வானொலியில் நான் சிறிய வயதில் கேட்டது. இந்த பாடலை உங்களுக்காக இப்பொழுது பாடுகிறேன். அழகிய மதுரையில் மீனாட்சி அகிலம் போற்றும் அன்னை அரசாட்சி. அழகிய மதுரையில் மீனாட்சி அகிலம் போற்றும் அன்னை அரசாட்சி. நான் மாடக்கூடலிலே அருளாட்சி, நான் மாடக்கூடலிலே அருளாட்சி. தேன்மொழி தேவியின் தேனாட்சி. அந்த அழகிய மதுரையில் மீனாட்சி அகிலம் போற்றும் அன்னை அரசாட்சி. சங்கம் முழங்கிடும் நகரினிலே சங்கரி மீனாளின் கருணையிலே. சங்கம் முழங்கிடும் நகரினிலே சங்கரி மீனாளின் கருணையிலே. மீன்கொடி பறக்கும் மதுரையிலே, மீன்கொடி பறக்கும் மதுரையிலே. வான் புகழ் கொண்டாள் தாயவளே. அந்த அழகிய மதுரையில் மீனாட்சி அகிலம் போற்றும் அன்னை அரசாட்சி. அன்பர்கள் மனமெல்லாம் நிறைந்திருப்பாள், ஆதிசிவன் அருகில் அமர்ந்திருப்பாள். அன்பர்கள் மனமெல்லாம் நிறைந்திருப்பாள், ஆதிசிவன் அருகில் அமர்ந்திருப்பாள். வைரமணி மகுடம் தரித்திருப்பாள், வைரமணி மகுடம் தரித்திருப்பாள். கருணையுடன் நம்மை காத்திருப்பாள். அந்த அழகிய மதுரையில் மீனாட்சி அகிலம் போற்றும் அன்னை அரசாட்சி. முத்துப்பவளம் மரகத மாணிக்கம் பொன்னாபரணம் பூண்டாள். சக்தி மனோகரி சந்திரகலாதரி மாமதுராபுரியாண்டாள். முத்துப்பவளம் மரகத மாணிக்கம் பொன்னாபரணம் பூண்டாள். சக்தி மனோகரி சந்திரகலாதரி மாமதுராபுரியாண்டாள். சித்திரை மாதம் தேவி மீனாட்சி சொக்கநாதரை மணந்தாள். சித்திரை மாதம் தேவி மீனாட்சி சொக்கநாதரை மணந்தாள். பக்தர்கள் மனமும் பரவசமடைந்திட அற்புத லீலைகள் புரிந்தாள். பக்தர்கள் மனமும் பரவசமடைந்திட அற்புத லீலைகள் புரிந்தாள். அந்த அழகிய மதுரையில் மீனாட்சி அகிலம் போற்றும் அன்னை அரசாட்சி. நான் மாடக்கூடலிலே அருளாட்சி தேன்மொழி தேவியின் தேனாட்சி. தேன்மொழி தேவியின் தேனாட்சி. அந்த அழகிய மதுரையில் மீனாட்சி அகிலம் போற்றும் அன்னை அரசாட்சி. நன்றி, வணக்கம்.